ஆவேஷ் கானின் அசத்தலான பந்து வீச்சால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை 2 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி. IPL தொடர் 36வது ஆட்டம் ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ், லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தின. டாஸ் வென்ற லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன்கள் எடுத்தது. தொடக்க ஆட்டக்காரர் மார்க்ராம் அரை சதம் கடந்து 66 ரன்னில் அவுட் ஆனார். ஆயுஷ் பதோனி அரை சதம் அடித்து ஆட்டமிழந்தார். கடைசி கட்டத்தில் இறங்கிய அப்துல் சமத் 10 பந்தில் 4 சிக்ஸர் உட்பட 30 ரன்கள் குவித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இதையடுத்து 181 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ராஜஸ்தான் அணி களம் இறங்கியது. தொடக்க ஆட்டக்காரர் ஜெய்ஸ்வால் பொறுப்போடு ஆடி அரை சதம் அடித்து 74 ரன்களில் ஆட்டம் இழந்தார். 14 வயதில் அறிமுகமான சூரியவன்ஷி அதிரடியாக ஆடி அசத்தினார். 20 பந்தில் 34 ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். இதையடுத்து களமிறங்கிய வீரர்கள் இலக்கை எட்ட முடியாமல் வீழ்ந்தனர். லக்னோ சார்பில் ஆவேஷ் கான் அசத்தலாக பந்து வீசி 3 விக்கெட் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டார்.